ஒரு கைக்கூலி அது. இது திமுகவின் அடிவருடி. திமுக எப்பவுமே சொம்படிச்சுட்டே இருப்பாங்க அந்த அம்மா. அதனால வந்து இந்த அம்மாவோட பருப்பு இங்கே வேகும் தமிழ்நாட்டுல ஓரமா உட்காந்து இது மீடியாவில் பேசிட்டு போயிடலாம் அந்த அம்மா. இது மலேசியாவில் போய் நடக்குமா தம்பி? நீ ஒரு கடவுள் மறுப்பாளர், நீ எப்படி கடவுளை வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்க அந்த அம்மா எகிரிக்கிட்டு போறாங்க. இந்த அம்மா நினச்சிக்கிட்டாங்க இங்க வந்து திமுக மேடம் நினச்சிக்கிட்டு அதுக்கு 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 என்ன என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஓவரா பேசணும்னா அடிச்சு தும்சம் பண்ணி அங்கிருந்து வெளில வரட்டி விட்டாங்க. எதற்காக naam tamilar எதுக்குறாங்கன்னு சொன்னா எல்லா விஷயத்தையும் பேசுறாரு அண்ணன் seeman. மற்ற கட்சியெல்லாம் பேசாது. நமது அண்ணன், எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான் மக்களுக்கு என்ன வேணும், மக்கள் எப்படி வாழணும், விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு என்ன வேணும், மீனவர்களுக்கு என்ன வேணும், இப்படி எல்லாம் வந்து கருத்தியெல்லாம் பேசுறாரு. இப்போ உதயநிதியை வந்து எப்படியாவது முதலமைச்சரா ஆக்கிடணும். அதற்கு என்ன செய்யணும், வேற கட்சி வரக்கூடாது, எந்த கட்சியும் வளரக்கூடாது, எந்த கட்சியும் வாழக்கூடாது. இப்ப அதுக்கு முற்றுப்புள்ளியா இருக்கிறது யாருன்னு சொன்னா naam tamilar katchi தான். இவங்க வந்து ஒரு 75 ஆண்டு காலமா மக்களை உருட்டு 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 உருட்டிக்கிறாங்க. இந்த மக்கள் பூரா வந்து கருணாநிதி பின்னாடி அலைந்த காலம் வேறு. இப்ப மக்கள் இந்த ஃபிங்கர் ஸ்டிப்ல வச்சிருக்கு, உலகத்தை வச்சிருக்கு, அப்படி தட்டனா உலகம் வருது. இந்த யுகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க மக்கள். அப்போ ஒரு அறிவாளியா வந்து அதை இயக்குறாரு எங்கள் அண்ணன் seeman. இதை வந்து பார்த்து இவர்களுக்கு பயம். முழுக்க முழுக்க திராவிட கட்சியை மறந்துட்டாங்க தம்பி, வெறுத்துட்டாங்க. இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறது சுந்தரவல்லி, இந்த ஒரு எறாமீச, இந்த இன்னும் ஒரு வாடகை வாயிரண்டு பேரு, இவனுங்கெல்லாம் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு என்னமோ ஸ்டாலின் தான் அப்படியே பெரிய கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு பேசிட்டு இருக்காங்க. இது மக்கள்கிட்ட எடுபடாது. இவங்க வந்து மக்களை வந்து இலவசம் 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 இலவசத்தை கொடுத்து மக்களை வந்து மூளை செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இது நம்ம அண்ணன் seeman வந்து ஓப்பனா ஒட்டைக்கிறாருல, அது வந்து பயம். அடுத்தது எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்துருவாரோ, இவர் இப்படியே போனா மக்கள் மாறிடுவாங்களோ, மக்களுக்கு வந்து மூளை வேலை செய்யுது, இளைஞர்கள்லாம் அங்க போயிட்டாங்களோ, எப்படியோ தடுக்கணும்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் திருமதி வண்ணை சுமதி அவர்கள். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நலமா இருக்கேன்.
seeman அவர்களின் கருத்தியல் வந்து உலகம் முழுக்க பரவியுள்ளது. அதற்கு எதிர்த்துக்காக தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. கம்யூனிஸ்ட் என்ற போர்வையில் வந்து தொடர்ச்சியா திராவிடத்துக்கு ஆதரவாக பேசக்கூடிய சுந்தரவல்லி அவர்களை மலேசிய தமிழர்கள் சேர்ந்து ஒரு பெரிய சம்பவம் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அது கரெக்டு தான் அவங்க பண்ணது. இந்த அம்மா வந்து பெரியார் பேத்திம்பாங்க, திடீர்னு கடவுள் மறுப்பாளர்ம்பாங்க, இவங்க வந்து கடவுளே இல்லைம்பாங்க. ஒரு கட்டத்தில் இந்த அம்மா ஒரு காணொலி வெளியிட்டு இருந்தாங்க. ராமர் வந்து கடவுள் கிடையாது, அவர் ஒரு சாதாரண மனுஷன், அவர் வந்து கடவுளாக இருந்தாக்கா இவர் ஏன் மனைவியை காப்பாற்றலை, அதெல்லாம் சொல்லி பேசிட்டு ராமர் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாரு, அவர் வந்து கடவுள் கிடையாது, அவர் வந்து அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டாங்க. அந்த அம்மா செருப்பால் அடிக்கணும் ராமரை அப்படின்னு பேசிட்டாங்க. இது வந்து கண்டிக்கத்தக்கது. ராமரை கடவுளாக தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அது வந்து புராண கதையில எப்படி வேணா இருக்கலாம், அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அந்த மாதிரி பேசின ஒரு சுந்தரவல்லி, ஆனா வாய் கொழுப்பு, சுந்தரவல்லிக்கு வந்து வாய் கொழுப்பு, அது வந்து திராவிடத்தை தூக்கி பிடிக்குது. பிடிங்க, எவ்வளோ லிமிட்டா பேசணுமோ அதுதான் பேசணும். நம்ம seeman கட்சியை கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப தரைகுறவா பேசும், ரொம்ப தாழ்வா பேசும். என்னமோ இந்த அம்மா தான் வந்து இந்த தமிழ்நாட்டையே தூக்கி அப்படியே பிடிக்கிற மாதிரியும், மு.க. ஸ்டாலின் தான் இந்த அம்மாவுக்கு எல்லாம் பண்ற மாதிரி. அது கைக்கூலி. சுந்தரவல்லிங்கிறது வந்து பெரிய அரசியல்வாதி கிடையாது, ஒரு கைக்கூலி. அது காசுக்கு கூலிக்கு மாரடிக்கிற ஒரு பெண் தான் வந்து சுந்தரவல்லி நாங்கள் பார்க்குறோம். இது திமுகவின் அடிவருடி. திமுகவுக்கு எப்பவுமே சொம்படிச்சிட்டே இருப்பாங்க அந்த அம்மா. அதனால வந்து இந்த அம்மாவோட பருப்பு இங்கேவே தமிழ்நாட்டில் ஓரமாக உட்காந்து இது மீடியாவில் பேசிட்டு போயிடலாம் அந்த அம்மா. இது மலேசியாவில் போய் நடக்குமா தம்பி? அது ஒரு ஆன்மீக பூமி. அங்கே வந்து கடவுளுக்கு வந்து அதுல வந்து முருகரை வந்து அவங்க ஒரு கடவுள் வந்து ரொம்ப பெரிய இடத்துல வச்சிருக்காங்க. பத்துமலை முருகன் கோவில் மலேசியாவில் வந்து அது பத்துமலை முருகன் கோவில் வந்து பெரிய கோவில். அது வருஷம் வருஷம் தைப்பூசம் வந்து காவடி எடுப்பாங்க, பிரம்மாண்டமாக காவடி எடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர் மட்டும் காவடி எடுக்க மாட்டாங்க, சைனீஸ் காவடி எடுப்பாங்க, மலாய்க்காரங்க காவடி எடுப்பாங்க, ஆங்கிலேயர் வந்து அங்கே காவடி எடுப்பாங்க, வெள்ளைக்காரங்க வந்து காவடி எடுப்பாங்க, தமிழர்கள் காவடி எடுப்பாங்க. உடம்பெல்லாம் அந்த இதை ஏற்றி பெரிய பெரிய காவடி பிரம்மாண்டமாக இருக்கும். நான் நிறைய முறை போயிருக்கேன் தைப்பூசத்துக்கு, பத்துமலைக்கு போயிருக்கேன் மலேசியாவுக்கு. அங்கே அவ்வளோ பக்திமார்கள் விரதம் இருப்பாங்க, ஒரு மாசம்லாம் விரதம் இருப்பாங்க, சைவமா இருப்பாங்க, மது அருந்த மாட்டாங்க, புகைக்க மாட்டாங்க. உண்மையான பக்தர்கள் அந்த முருக பக்தர்கள் அங்கே இருக்காங்க. அந்த அழகு காவடி செடில் பயங்கரமா இருக்கும், பார்க்க பயமா இருக்கும். அப்படியெல்லாம் அழகு குத்தி அவங்க வந்து காவடி எடுக்கிறவங்க. அந்த கோயில்ல போய் உட்காந்துக்கிட்டு சுந்தரவல்லி ஒரு கடவுள் மறுப்பாளர் அங்க போய் வந்து கடவுள் மறுப்பை பத்தி பேசலாமா? கடவுள் இல்லை அப்படின்னு பேசுறதுக்கு இந்த அம்மா வந்து மலேசியால எந்த இடத்துல உட்காந்துருக்காங்க? பத்துமலை முருகன் கோயில்கிட்ட உட்காந்து பேசுது.
இங்க வந்து seeman அவர்கள் தமிழர்களுக்கான கடவுள் முருகன் சொல்லக்கூடிய விஷயத்த அந்த விஷயம் பேசக்கூடிய அந்த இடத்துல போய் இவங்க பேசியிருக்காங்க.
அந்த பேசியிருக்காங்க. அப்போ ஒரு தமிழர், தமிழ் பண்பாடு நிறைஞ்ச மலேசியா, தமிழ் கலாச்சாரம் நிறைந்தது. தமிழை வந்து தெளிவாக பேசுவாங்க, ஆங்கிலம் கலக்காம தமிழ் பேசுவார்கள். ஆங்கிலம் பேசினா ஆங்கிலம் பேசுவாங்க, தமிழை பேசினா தமிழ் மட்டும் பேசுவாங்க, மலாய் பேசினா மலாய் மட்டும் பேசுவாங்க. ஒரு தெளிந்த குணமுடையவர்கள், கோபக்காரவங்க, அன்பு நிறைந்தவர்கள், ரொம்ப நல்லவங்க மலேசியாக்காரவங்க. அங்க போயிட்டு சித்து வேலையை காட்டினா அப்போ ஒரு கேட்கிறாரு, நீ வந்து ராமரை செருப்பால் அடிப்பேன்னு சொன்னில, நீ ஒரு கடவுள் மறுப்பாளர், நீ எப்படி கடவுளை வந்து செருப்பால் அடிப்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்க இந்த அம்மா எகிரிக்கிட்டு போறாங்க. இந்த அம்மா நினச்சிக்கிட்டாங்க இங்க வந்து திமுக மேடம் நினச்சிக்கிட்டு, அதுக்கு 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 என்ன என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஓவரா பேசணும்னா அடிச்சு தும்சம் பண்ணி அங்கிருந்து வெளில வரட்டி விட்டாங்க. சுந்தரவள்ளி வந்து வெளில வரட்டி விட்டாங்க. அது ரொம்ப அவமானப்பட்ட விஷயம். அது நான் வரவேற்கிறேன்.
இங்க வந்து தொடர்ச்சியா seeman அவர்கள் பேசக்கூடியது திராவிடர் வந்து தமிழினத்தின் வந்து எதிரி அப்படின்ற, திராவிடம் வந்து தமிழுக்கான எதிரி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
ம்
அதே தான் அங்க இருக்கிறவங்க பேசுறாரு, நீங்க திராவிடத்தை பேசிக்கொண்டு இங்க வராதீங்க அப்படின்னு சொல்ற விஷயத்தை வந்து அவர் பேசும்போது திராவிடம் வந்து தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு செல்வாக்கா இருக்குதோ அதை தாண்டி உலகம் முழுவதும் வந்து seeman அவர்களுடைய அந்த தமிழ் தேசிய கொள்கை வந்து பரவி இருக்குதுன்னு தெரியுது இல்ல?
ஆமா ஆமா ம் ஆமா ஆமா. naam tamilar katchi வந்து உலகம் முழுக்க பரவி இருக்கு தம்பி. நீங்க துபாய் போங்க, லண்டன் போங்க, பிரான்ஸ் போங்க, கனடா போங்க, அமெரிக்கா போங்க, மலேசியாவில் நிறைய பேர் இருக்காங்க, சிங்கப்பூர்ல இருக்காங்க. naam tamilar எனக்கு தெரிஞ்சு 10 வருஷத்துக்கு முன்னே naam tamilar இருக்கவங்களாம் இருக்காங்க. என்கிட்ட சொல்லுவாங்க naam tamilar சொல்லிட்டு. நான் கட்சியில சேர்றதுக்கு முன்னெல்லாம் சிங்கப்பூர்ல வந்து நிறைய பேர் naam tamilar கட்சியில இருக்காங்க. ஆனா அங்க வந்து அரசியல் பேச முடியாது, சிங்கப்பூர்ல பேசக்கூடாது அரசியல், அதனால இருக்கிறாங்க. naam tamilar விசுவாசிய உலகம் முழுக்க இருக்காங்க. இது வந்து அது ஒரு மலேசியாவில் ஒரு தமிழர் இருக்கிற இடத்துல பேச முடியாது தம்பி. ஆனால் சுந்தரவள்ளி வந்து காசுக்கு வந்து அது வேலை செய்கிற ஆள். அது காசு கொடுத்தா என்ன வேணா கூவும். அது அதுக்கு சுந்தரவல்லிங்கிற ஒரு அம்மா வந்து அந்த அம்மா கொள்கை அந்த அம்மாவுக்கு உயர்வாக இருக்கலாம். naam tamilar வந்து தொடர்ச்சியாக தாக்குது. இந்த லேடிஸ் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் குத்தி விடும். திமுக இல்லைன்னா அதுக்கு வாழ்க்கை இல்லை. திமுக தான் படி இழந்துக்கிட்டு இருக்காங்க. அதை வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்க சுந்தரவள்ளி தொடர்ச்சியாக இதை வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியாக குறை சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து கூடிய விரைவில் இன்னும் நம்மக்கிட்டையும் பதிலடி வாங்கும்.
இதை தொடர்ந்து வந்து சுந்தரவல்லி அவர்கள் வந்து தன் ட்விட்டர் பதிவுல வந்து போட்டிருக்காங்க, சுயமா சிந்திக்க தெரியாதவர் வந்து வாழ தகுதியற்றவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து நாம் தமிழர் குத்தி காட்டி பேசுற மாதிரியே வந்து பதிவை வந்து இட்டிருக்காங்க.
ம் ம்
அதாவது நாம் தமிழர் சமுதாய ஜனநாயக விரோதிகள் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பதிவு பண்றாங்க. இதை வந்து எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த சமுதாயத்துல வாழ தகுதியற்ற ஒரு நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான புள்ளி வந்து சுந்தரவல்லி. சுந்தரவல்லிக்கு வந்து என்ன தகுதி இருக்கு தம்பி? என்ன அடிப்படையில வந்து அரசியல் இருக்கா? எந்த அடிப்படையில வந்து அவ பேசுறான்னே தெரியல. அவளுக்கு ஒன்றும் மரியாதையெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. அவ வந்து ஒரு தரம் கெட்ட கழுதை. அது அதுக்கு வந்து வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசாது. அதில் தொடர்ச்சியா தான் திருப்பி திருப்பி சொல்றேனே, naam tamilar katchi என்னன்னா நம்மளுக்கு வந்து நிறைய உறுப்பினர்கள் சேர்ந்துட்டாங்க. நிறைய வந்து
அச்சத்தின் வெளிப்பாடா கூட இதை பார்க்கலாமா? அப்போ naam tamilar மீது உள்ள அச்சத்தின் வெளிப்பாடா இவங்க பேசுறதை பார்க்கலாம்.
யாரு அதுதான் சொல்ல வர்றேன். ஓ ஏற்கனவே வந்து நம்ம வந்து நிறைய வாக்குகள் வாங்கி 40 லட்சத்து பேருக்கு மேல வாங்கிட்டோம். அதிமுக பிளவுபட்டு போச்சு. மற்ற கட்சிகள் அந்த அளவுக்கு மேல இல்லை. இப்ப திமுகவுக்கு அடுத்த கட்டத்துல நம்ம தான் இருக்கோம். திமுக திருட்டு திமுக வந்து எப்படின்னா காசு கொடுத்து வாங்கிய வாக்காளர்கள், நம்ம வந்து சுயமா வாங்கிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்து பயம் தம்பி அவங்களுக்கு. நம்மளை வளர விடக்கூடாது, நம்மளை ஓட விடக்கூடாது, இடையிலேயே தடை பண்ணணும், இவங்களை எப்படி நிறுத்துறது அச்சுறுத்தல். இந்த அச்சுறுத்தலுக்காக நாங்கள் பயப்பட மாட்டோம்னு வச்சுங்க. நம்ம naam tamilar பிள்ளைகள் வந்து ரொம்ப தெளிவானவர்கள், இளைஞர்கள், நாங்களெல்லாம் கூட ரொம்ப துணிச்சலானவர்கள். இந்த மாதிரி கலுசடையெல்லாம் எவ்வளோ பேர் பார்த்துருக்கோம் நாங்கள். இந்த மாதிரி வாய்க்கொழுப்பு ரொம்ப இது வந்து எப்படின்னா இது காசு வாங்கிக்குது. திமுகவில் காசு கொடுக்குறாங்க. திமுகவோட வேலை என்ன, இப்போ முக்கியமான டார்கெட் என்னன்னா அவங்க அந்த நாட்டை காப்பாற்றணும், நாட்டு மக்களை காப்பாற்றணும். மக்களுக்கு தண்ணி இல்லையா, மக்களுக்கு சாப்பாடு இல்லையா, மக்களுக்கு வந்து என்ன வறுமையில் இருக்காங்களா, பெண்கள் வந்து எவ்வளோ பேர் தாலி இருக்கிறாங்களே, மதுக்கடையை ஒழிக்கணும். மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இதை மதுக்கடையை குறைக்கணும். மது பிரியர்கள் அதிகமாயிட்டாங்க, அதனால பெண்கள் வாழ்க்கை போயிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகுது. இந்த இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணை வந்து கெடுத்து நாசம் பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் முக்கியமான காரணம் மது. இதையெல்லாம் சிந்திக்கணும். ஆளுகிற அரசாங்கம் வந்து சிந்திக்கிறது வந்து மக்களை பற்றியும் இந்த நாட்டை பற்றியும் நாட்டின் நலனை பற்றியும் வளனை பற்றியும். அந்த பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு இல்லையே, கல்வித்துறையில வந்து ரொம்ப ஃபீஸ் எல்லாம் அதிகமாயிருச்சு, இதையெல்லாம் பார்க்கணும். போக்குவரத்து சரியில்லை, ரோடு சரியில்லை, இதையெல்லாம் இவங்க கவனிக்க தவறிய திமுக இவர்களுக்கு என்னன்னா ஆட்சியில மட்டும் இருக்கணும். இவர்கள் வந்து 23ஆம் புலிகேசி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. வடிவேல இருந்து 23ஆம் புலிகேசில இருந்து ஆட்சி பண்ணார் பாருங்க, எதை பத்தி கவலைப்பட மாட்டாரு. சொகுசா வந்து பெண்களோட ஆட்டம் பாட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாரு வடிவேலு. இவரை வந்து ஒரு வடிவேல் ஸ்தானத்துல வச்சுதான் நாங்க பார்க்கலாம். 23ஆம் புலிகேசி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்கான ஆட்சி இல்லை தம்பி இது. மக்களுக்கானதோ இந்த நாட்டுக்கானதோ பெண்களுக்கானதோ எதுக்குமே தகுதியற்ற ஆட்சி. இவங்களுக்கு என்னன்னா மீண்டும் இவர்கள் ஆட்சி வரணும். இப்ப இந்த துணை முதல்வர் வந்து வந்திருக்காரு, உதயநிதி வந்திருக்காரு. ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒருத்தர் வந்து மன்னர் பரம்பரைன்னு சொன்னாரு. நான் சொல்றேன், இது மன்னர் பரம்பரை இல்லை, மண்ணாங்கட்டி பரம்பரை. இவர்கள் அப்பா இருப்பார் ஆட்சியில கருணாநிதி. கருணாநிதிக்கு பிள்ளையா பிறந்ததுனால ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டாரு. ஸ்டாலின் முதலமைச்சராக இருப்பதால் அவர் மகன் உதயநிதி வரணும். இவருக்கு என்னன்னா அவர்களுக்கு வந்து இந்த ஆசை, முதலமைச்சர் ஆசை. இவங்களோட மைண்ட்ல ஃபுல்லா என்னன்னா இந்த நாடே அவர்களோட வீடுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லா அவர்களோட சொத்து, கரையம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு மென்டல் இருக்காங்க அவங்க. இந்த நாடு வந்து மக்களுடையது, அனைவருக்கும் சொந்தங்கிறத மறந்துட்டு அந்த நாடு அவங்களது நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ உதயநிதியை வந்து எப்படியாவது முதலமைச்சரா ஆக்கிரணும். அதற்கு என்ன செய்யணும், வேற கட்சி வரக்கூடாது, எந்த கட்சியும் வளரக்கூடாது, எந்த கட்சியும் வாழக்கூடாது. இப்ப அதுக்கு முற்றுப்புள்ளியா இருக்கிறது யாருன்னு சொன்னா naam tamilar katchi தான். ஏன்னு கேட்டீங்களா, எதற்காக naam tamilar எதுக்குறாங்கன்னு சொன்னா எல்லா விஷயத்தையும் பேசுறாரு அண்ணன் seeman. மத்த கட்சியெல்லாம் பேசாது. எப்படியாச்சும் நீ 500 ரூபா கொடுத்தியா நான் 1000 ரூபாய் தரேன், நீ 1000 ரூபாய் கொடுத்தியா 2000 ரூபாய் தரேன், நீ வந்து 5 கிலோ அரிசி கொடுத்தா நான் 10 கிலோ அரிசி தரேன், நீ வந்து ஒரு துண்டு கரும்பு கொடுத்தா நான் ஒரு கரும்பு தரேன். இப்படி வந்து இலவசத்தை போட்டி போட்டு கொடுத்து மக்களை வந்து மூளையை சலவை செய்து இவர்கள் வாக்கு வாங்கிட்டு இருக்காங்க.
நமது அண்ணன், எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான் மக்களுக்கு என்ன வேணும், மக்கள் எப்படி வாழணும், மக்கள் எப்படி வந்து முன்னேறணும், விவசாயிகளுக்கு என்ன செய்யணும், மாணவர்களுக்கு என்ன வேணும், மீனவர்களுக்கு என்ன வேணும், கடல்ல வந்து சுட்டு கொல்றான இலங்கைக்காரன் அவனுக்கு என்ன பதில் கொடுக்கணும், இப்படி எல்லாம் வந்து கருத்தியெல்லாம் பேசுறாரு. மண்ணை காக்கணும், மலையை காக்கணும், ஆறை காக்கணும், இந்த ஊரை காக்கணும், மக்களை காக்கணும், பெண்களை காக்கணும், இந்த மாதிரி வந்து சகலத்தையும் குருவி காக்க எல்லாத்துக்கும் அரசியல் பேசுறாரு. அவர்களுக்கு வந்து பயம். ஓ, நம்ம நாட்டுல சொல்லுவாங்கல்ல, என் பிள்ளைக்கு இவ்வளோ அறிவா அப்படின்னு கேட்பாரு ஒரு படத்துல. அதே போல இவங்களுக்கு பயம். மக்களை வந்து தெளிவடைய வச்சிருவாரு, மக்களையே உண்மையை சொல்லிடுவாரு. இவங்க வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க தம்பி. இவங்க வந்து ஒரு 75 ஆண்டு காலமா மக்களை உருட்டு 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 உருட்டிக்கிட்டு இருக்காங்க. கருணாநிதி உருட்டினார் ஒரு 50 வருஷம். மக்களுக்கு வந்து எதுவுமே தெரியாது. எல்லாம் எங்க அப்பாலாம் உட்காந்துருக்கோம், டிரான்சிஸ்டர் ரேடியோ இருக்கும், அதுல சொல்லுவாங்க திமுக முன்னிலை வந்தது. ஒண்ணுமே இல்லை, திமுகவில் யாரு, கருணாநிதி தான் யாரு தெரியாது. அதே போல வந்து ஒரு நியூஸ், அவர் ஒரு பேப்பர் வச்சிருந்தார் கருணாநிதி, டெய்லி எழுதுவார், இன்றைக்கு எம்ஜிஆர் இதை செய்தார், இன்றைக்கு அன்பழகன் இதை செய்தார், இன்றைக்கு மதியழகன் இதை செய்தார். இது வந்து உண்மைன்னு நம்பிக்கிட்டு இந்த மக்கள் பூரா வந்து கருணாநிதி பின்னாடி அலைந்த காலம் வேறு. இப்போ மக்கள் இந்த ஃபிங்கர் ஸ்டிப்ல வச்சிருக்கு, உலகத்தை வச்சிருக்கு, அப்படி தட்டனா உலகம் வருது. எந்த நாட்டுல என்ன நடக்குது, விமானத்துல ஒரு பணிப்பெண் என்ன பண்றான்னு ஒரு செகண்ட்ல அப்டேட் ஆகிட்டு இருக்கு. இந்த யுகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க மக்கள். அப்போ ஒரு அறிவாளியா வந்து அதை இயக்குறாரு எங்கள் அண்ணன் seeman. இதை வந்து பார்த்து இவர்களுக்கு பயம், பயம்.
இல்ல அதேதான் அந்த விஷயத்துல அங்க மலேசியால அந்த அந்த பேச்சுவார்த்தையில கூட இன்னொரு விஷயம் அவர் சொன்னதுன்னா, திராவிடம்ன்ற பேர்ல தமிழர்களின் நிலம், தமிழோட வரலாறு பத்திலாம் நீங்க தப்பா பேசுறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு.
ஆமா ஆமா
இது வந்து மேடை மேடையா seeman அவர்கள் பேசக்கூடிய ஒரு விஷயம் தான்.
ஆமா.
வெளிநாட்டு மத்தியிலேயே வந்து seeman அவர்களின் கருத்து வந்து சென்றடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினர் வந்து மார்த்தட்டி கொடுக்குறாங்க. இது எப்படி?
அவங்கெல்லாம் வெளிநாட்டெல்லாம் உண்மையிலேயே மூளை உள்ள மனிதர்கள் தம்பி. ஆனா நம்ம நாட்டை குறைச்சி சொல்ல, அவங்க என்ன சொந்த கருத்துன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு உங்களை ஒரு கெட்டவன்னு சொன்னா 10 பேர் கேட்பாங்க, என்னெல்லாம் பிரச்சனை, என்ன இவன் மேல ஏன் இப்படி சொல்றீங்க, இல்லையே அந்த பையன் அப்படி இல்லையே, அந்த மாதிரி வந்து ஒரு மீட்டிங் போடுவாங்க, டேபிள் மீட்டிங் போட்டு ஒரு குற்றவாளியான நிரூபணம் பண்ணிட்டு தான் அவனை போய் கேட்பாங்க கேள்வி. நம்ம தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. ஒரே இலவசத்தை கொடுத்து என்ன பயம் தெரியுமா, இங்க இருக்க மக்கள் வந்து முழுக்க முழுக்க திராவிட கட்சியை மறந்துட்டாங்க தம்பி, வெறுத்துட்டாங்க. இந்த திராவிடத்தை தூக்கி பிடிக்கிறது சுந்தரவல்லி, இந்த ஒரு எறாமீச, இந்த இன்னும் ஒரு வாடகை 2 பேரு, இவனுங்கெல்லாம் வந்து தூக்கி பிடிச்சிக்கிட்டு என்னமோ ஸ்டாலின் தான் அப்படியே பெரிய கொடையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காருன்னு பேசிட்டு இருக்காங்க. இது மக்கள்கிட்ட எடுபடாது.
இவங்க திராவிட மாடல், மண்ணாங்கட்டி மாடல், மக்களை ஏமாற்றிய மாடல், மக்களை அழிவு நிலைக்கு கொண்டு சென்ற மாடல், இந்த தமிழ்நாட்டை குட்டிச்சவராக்கிய மாடல், கோடி கோடியா கொள்ளையடித்து உலகம் முழுக்க சொத்து சேர்த்து வச்சிருக்கிற இந்த திராவிட மாடல், இவர்கள் வந்து பைத்தியக்காரர்கள், படிக்காத முட்டாள்கள். இவங்க வந்து மக்களை வந்து இலவசம் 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 இலவசத்தை கொடுத்து மக்களை வந்து மூளை செலவு பண்ணி வச்சிருக்காங்க. இது நம்ம அண்ணன் seeman வந்து ஓப்பனா ஒட்டைக்கிறார்ல, அது வந்து பயம். அடுத்தது எங்க அண்ணன் ஆட்சிக்கு வந்துருவாரோ, இவர் இப்படியே போனா மக்கள் மாறிடுவாங்களோ, மக்களுக்கு வந்து மூளை வேலை செய்யுது, இளைஞர்கள்லாம் அங்கே போயிட்டாங்களே, எப்படியோ தடுக்கணும். அப்ப என்ன செய்யறாங்க, எப்படி தடுக்கணும்? மக்கள்கிட்ட வந்து பொய் பிரச்சாரம். இவர் வந்து கெட்டவர், இவருக்கு தண்ணி அடிக்கிறாரு, இவர் அதை பண்றாரு, இவர் கூத்தியா வச்சிருக்காரு, இவர் இங்கே கூத்தடிக்கிறாரு, என்ன சொன்னா சொல்லுங்கடாடே, இதெல்லாம் சொல்லி மக்களை ஏமாத்தணும். உண்மை கிடையாது, பொய்ய சொல்லி ஒரு 4 வாடகை வாய் உனக்கு 500 அப்படியே நாய்க்கு வந்து புற போடுற மாதிரி. சுந்தரவல்லிலாம் நாய் மாதிரி தான். சுந்தரவெல்லாம் நாயை விட கேவலமானது. கேவலம் பணத்திற்காக ஒரு பெண்ணு தன் தரம் தாழ்ந்து அதோ பேசலாம் தம்பி, ஓரளவுக்கு வந்து பேசலாம். ஒரு பொய் கூட ஓரளவுக்கு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை ஒரு பொய் சொல்லலாம். உடம்பு முழுக்க பொய்யா இருக்கக்கூடாது. ஒரு நல்லவரை உங்களை நான் வந்து தம்பி மேல குறை, தம்பி நீங்க இதை செஞ்சீங்க தம்பி, இந்த மாதிரி சொன்னீங்க தப்பு தம்பின்னு சொல்லலாம், தப்பு இல்லை, தவறை சுட்டி காட்டு நல்லதுதான். ஆனா இவள் வந்து தவறையே வாழ்க்கை எடுத்துக்கிட்டு திமுகவுக்கு அடிவரடிகள் சொம்படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் நாம் தமிழர் சொல்றாங்க, பகுத்தறிவு பாடம் எடுக்க போன சுந்தரவல்லிக்கு வந்து நாம் தமிழர் தமிழர்கள் வந்து பகுத்தறிவு பாடம் எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிட்டு வராங்க.
இதுக்கு ஏது பகுத்தறிவு பகலறிவுன்னு ஒரு அதான் சொன்னேன், இந்த மின்ன மின்ன அது நான் முதலே சொல்லிட்டேன். இந்த பேப்பர்ல நியூஸ் பார்த்து படிச்சாங்க பாத்தீங்களா, அவங்க கொடுத்த பட்டம் தான் இந்த பகலறிவு பகல ஒரு பேத்தின்னுட்டு. இப்போ வந்து ட்விட்டர்ல வச்சிருக்காங்க, அப்டேட் வந்துகிட்டே இருக்கு. அவ சரியா குடிகாரிச்சு, அவ தண்ணியை போட்டு லோலாய் பண்ணாலும் லூலு குரூப்ல இருந்து அந்த மாதிரி பிரான்ஸ் தமிழச்சி வச்சு செஞ்சுட்டு சரியா. அதெல்லாம் பார்த்து மக்கள் ரொம்ப விழிப்புணர்வா இருக்காங்க தம்பி. இது உருட்டுறாதான் இது உருட்டுற உறுப்பு செல்லாது. இவங்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு நம்ம கட்சியில வந்து யாரெல்லாம் வந்து வீரவசனம் பேசினார்களோ அவர்களெல்லாம் அடிமையாக்கியதான் இந்த திராவிட மாடல். வைகோ வந்தாரு, அவரை வந்து உருட்டி அவரை வந்து அடிமையாக்கிட்டாங்க, அவரை அந்த கட்சியை அழிஞ்சிட்டு. விஜயகாந்த் வந்தாரு, அவரை உருட்டி அவரை வந்து அடிமையாக்கி அவர் கட்சியை அழிச்சு அந்த கட்சியை அழிஞ்சு போனதுக்கு காரணம் திமுக. அந்த மாதிரி யாரையும் வளர விட மாட்டாங்க. இதையெல்லாம் எதிர்த்து எதிர்நீச்சல் போடுறாரு naam tamilar katchi seeman. அதை பார்த்து இவங்களால தாங்கிக்க முடியல. என்னடா நம்ம இவ்வளோ பேரை அடிச்சவன் இவனை அடிக்க முடியலையே, இவ்வளோ பேரை உட்கார வச்சவன் இவனை உட்கார வைக்க முடியலையே, இதுக்கு என்ன வழி? அவமானப்படுத்து, அசிங்கப்படுத்து, நீ என்ன சொன்னாலும் நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. எங்க அண்ணனை பத்தி எங்களுக்கு தெரியும். நாங்கள் தமிழ் தேசியத்தை வந்து நாங்கள் ஒருத்தரும் வந்து எங்கள் தமிழ் தேசியமா ஆங்கில தேசியமா இது முக்கியம் இல்லை தம்பி. எங்கள் நிலமும் எங்கள் வளமும் பறி போய்கிட்டு இருக்கு. கேரளாக்காரன் எடுத்துட்டு போறான், ஆந்திராக்காரன் எடுத்துட்டு போறான், பெங்களூர்காரன் எடுத்துட்டு போறான். இந்த யார் செய்யறாங்க? உள்ள இருக்க எம்எல்ஏ தான். இந்த கொள்ளைக்காரன் பூரா அந்த கட்சியில தான் இருக்காங்க. திமுகவில் இருக்க ஒரு ஒரு எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா வரும்போது அவனுங்கெல்லாம் வந்து 30-35 கிலோ இருந்தானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 135 கிலோ 535 கிலோ இருக்காங்க. இடுப்பெல்லாம் இவ்வளோ பெருசு, நடக்க முடியலை. ஒரு ஒரு மண்டை இவ்வளோ பெருசு, அவ்வளோ எவ்வளோ பெருசு அந்த உடம்பு இருக்கும், அவ்வளோ சொத்து வச்சுருக்கானுங்க. யாருடைய பணம் தம்பி? மக்களுடைய பணம், மக்களுடைய பணம். இந்த மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க இவர்களுடைய வாழ்க்கை சுதந்திரம் பறி போயிடக்கூடாது. இவர்களே ஆளணும், இவர்களே வாழணும். ஏழை மக்களை பத்தி கவலை இல்லை. எங்க அண்ணன் கவலைப்படுறாரு, நாட்டை பத்தி கவலைப்படுறாரு, மண்ணை பத்தி கவலைப்படுறாரு. எங்க திருத்திடுவாரோ? அதாவது ஒரு அயோக்கியத்தனமான ஒரு கூட்டத்துல ஒரு நல்லவனை யாருக்கும் பிடிக்காது தானே. இது சினிமா மாதிரி தான். சினிமால ஒரு 1000 வில்லன்கள் இருப்பார்கள். ஒரு ஹீரோ என்ன செய்வான்? நல்லது செய்வான், அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு தான் எதிரிகள் இருக்கும். ஆனா கடைசியா வெற்றி பெறுறது யார் வெற்றி பெறுவா?
ஹீரோ.
ஹீரோ தான். அந்த ஹீரோவா எங்க அண்ணன் seeman இருக்காரு. இதை பார்த்து பொறுக்க முடியல, பயம். கடைசி வரைக்குமே நான் சொல்றேன், பயம் பயம் பயம். இந்த பயத்தின் வெளிப்பாடு தான் சுந்தரவல்லிய மாதிரி ஒரு சும்மா இதெல்லாம் தூசி மாதிரி, ஒரு குண்டூசி மாதிரி அதை சும்மா ஏவி விடுது. இந்த ஏவுகணைலாம் எங்களை ஒன்றும் தாக்காது. நீங்கள் எத்தனை பேரை வேணா வந்து கொண்டாங்க, எவ்வளோ வேணா அவதூறு பரப்புங்க. உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் ரொம்ப தெளிவாக இருக்காங்க தம்பி.
இதை தொடர்ந்து வந்து naam tamilar சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து வெளிநாட்டுல வந்து வலுப்பெற்று வரக்கூடிய seeman கருத்தியல் வந்து தமிழகத்துல வந்து வலுப்பெற தொடங்கியுள்ளது. இது முழுமையா வந்து வலுப்பெறும்போது seeman அவர்கள் சொன்ன மாதிரி திராவிடம் வந்து இங்க வந்து காணாம போயிடும் அப்படின்ற விஷயத்த வந்து இந்த சுந்தரவல்லி விஷயத்தை வந்து மென்ஷன் பண்றாங்க. இது எப்படி நம்ம பாக்குறீங்க?
உண்மைதான். தமிழ்நாட்டில் வந்து இப்பவே வந்து நிறைய பேர் விழிப்பு அடைஞ்சிட்டாங்க, ரொம்ப தெளிவடைஞ்சிட்டாங்க. நம்ம வந்து தமிழினத்தின் துரோகி திமுக, இந்த திமுகவை ஒழிக்கணும்னு நிறைய ஊர் மக்கள் பொதுமக்கள் நினைக்கிறாங்க. ஆனா வெளியில சொல்ல பயப்படுறாங்க. மனசுக்குள்ள தெளிவடைஞ்சிட்டாங்க, மனசளவுல மூளை அளவுல அவங்க தெளிவடைஞ்சிட்டாங்க. ஆனா வந்து வெளியில சொல்ல பயம். அதுக்கு அந்த பயத்துக்கு என்ன காரணம் தெரியுமா? வெளியில சொன்ன அந்த இலவசம் கிடைக்காது, மாசம் 1000 ரூபாய் கிடைக்காது, இலவச பஸ் கிடைக்காது, இலவசமா அரிசி ரேஷன் கடை பொருள் கிடைக்காது, இலவசமா ஒரு துண்டு கரும்பு 1 கிலோ வெல்லமும் கிடைக்காது. இதெல்லாம் வந்து மக்கள் இந்த ஓட்டு நேரத்துல 1000 2000 கிடைக்காது. இதற்காக வந்து மக்கள் வந்து பயப்படுறாங்க சொல்றதுக்கு. இளைஞர்களுக்கு வந்து பயம் இல்லை, இளரத்தம் இல்லையா, அவங்க துணிச்சலா வந்து சொல்றாங்க. பொதுமக்களும் வந்து கூடிய இந்த 26ல உங்களுக்கு தெரியும், naam tamilar katchi ஆட்சி அமைச்சே தீரும்னு நாங்கெல்லாம் உறுதியா இருக்கிறோம். மக்கள் ஏத்துக்கணும், மக்கள் வரணும், மக்கள் திருந்தணும். இந்த மக்களுக்கு சொல்றது மக்கள் மனசுல இல்லைன்னு நீங்க சொல்றீங்க, மக்கள் மனசுல இருக்கு. நான் என்ன சொன்ன, பயப்படக்கூடாது. இந்த 1000 ரூபாய் கொடுத்து நம்மளுக்கு ஒன்றும் ஆக போறதில்ல. இலவச அரிசி வந்து நம்மளுக்கு ஒன்று பிறந்ததுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், பிறந்ததுலேருந்து புடவை கட்டிக்கிட்டு தான் இருக்கோம், பிறந்ததுலேருந்து நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு கருணாநிதி ஸ்டாலின் வந்து இந்த 1000 ரூபாய் கொடுக்கறது நம்ம வாழ்க்கை ஒன்றும் பெருசா மாறிட போறது இல்லை. அந்த இலவசத்தை கொடுத்துட்டு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. ஒருத்தர் கேட்டார் மந்திரி, ஓசி பாத்தீங்களா, ஓசி பஸ்ல ஓசியில போறீங்களான்னு கேட்டார். எவ்வளவு அசிங்கமா பெண்கள் அவமானப்படுத்துறாரு. இலவசம் கரும்பு துண்டு கொடுத்து அரை கிலோ சர்க்கரையை கொடுத்து நீங்க பொங்கல் வச்சு அவ்வளவுக்கு அவ்வளோ விதியத்து போயா தமிழர்கள் இருக்காங்க. அதை தான் தம்பி ரொம்ப கோவம்.
தமிழர்கள் ஒரு பொங்கல் பண்டிகை கூட கொண்டாட முடியாத அளவுக்கு நம்ம தமிழர்கள் அவ்வளோ தாழ்வாயிட்டோமா? ஒரு தீபாவளி கொண்டாட முடியாத அளவுக்கு நம்ம கேவலம் ஆயிட்டோமா? ஒரு வருட பிறப்பு கொண்டாட முடியாத அளவுக்கு கேவலம் ஆயிட்டோமா? நம்ம பிள்ளைய படிக்க வைக்க முடியாம கேவலம் ஆயிட்டோமா? ஒரு பஸ்ல பயணம் பண்ண 10 ரூபாய் இல்லாம அலையிறமா தமிழ்நாட்டு தமிழர்கள், தமிழ்நாட்டு மக்கள்? இதெல்லாம் கேவலம். ஓட்டுக்கு 1000 2000 கொடுத்து ஓட்டை பிச்சை எடுத்து ஓட்டை திருடி ஓட்டை கொள்ளையடிச்சு ஆட்சியை வச்சுக்கிட்டு இருக்க இந்த திராவிட மாடலை ஒழிக்கணும். இதற்கு செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், பெண்கள் எல்லாம் கொஞ்சம் சிந்திக்கணும். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் வந்து வேண்டான்னு திருப்பி அடிக்கணும். நம்ம மலையில நிற்கும் போது அந்த பார்க்கல, வெள்ளத்துல நிற்கும் போது பார்க்கல. இன்னைக்கு விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போச்சு தம்பி. நாளைக்கு சாப்பிட அரிசி இல்லை. அவன் சுக்கா ரொட்டியை சுட்டு திருட்டு போயிடுவான் இந்திக்காரன், 2 சப்பாத்தி தின்ட்டு போயிடுவான். நம்மளுக்கு முடியாது. நம்மளுக்கு தினைக்கு வக்கனையா மீன் குழம்பு வேணும், டெய்லி சாப்பாடு வேணும். நான்லாம் ஒரு நாளைக்கு சோறு இல்லைன்னா செத்துருவேன், ஒரு நாளைக்கு சோறு இல்லைன்னா செத்துருவேன். அந்த மாதிரி ஆளு நம்ம தமிழ்நாட்டில் அப்படிதான் 90% இருக்காங்க. விவசாயி செத்துட்டான், விவசாயியை காப்பாத்தல. மீனவர் செத்துக்கிட்டு இருக்கான், மாணவர்களை வந்து கற்பழிச்சு கொல்றான் காமுகன். இதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் திறந்து வச்சிருக்க சாராய கடை.
இதை தொடர்ந்து வந்து பழக்கருப்பை அவர்கள் வந்து சொன்ன விடயம் வந்து நடிகர் விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது வந்து யாருக்கு லாபமோ இல்லையோ, இதன் மூலம் வந்து சீமானை வந்து அழிஞ்சிட்டாரு, seeman கட்சி அழிஞ்சு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. அது என்ன விஷயமே பாக்குறீங்க?
பழக்கருப்பையாது வயசு ஆயிடுச்சு, நல்ல மனுஷர், நல்லா பேசுவார், ரொம்ப அழகா பேசுவார், காமெடியா பேசுவார், அறிவாளி. அவருக்கு கூட மூளை வந்து மாடல்ல போன மாடல் மூளை ஆயிடுச்சு.
ஏன் ஒரு மூத்த அரசியல் தலைவர்
அவர் பழ கருப்பா இல்லை, கருப்பையா இல்லை தம்பி, பழைய கருப்பையா ஆயிட்டாரு. இந்த பழைய பாத்திரம், இந்த ஓட்டை உடசல் இலவசத்துக்கு வாங்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிட்டாரு அவரு. மூளை மழுங்கி போச்சு. ஒரு பழக்கரப்ப மேலாம் நாங்கள் ரொம்ப மரியாதை வச்சிருந்தோம். இப்போ வந்து யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் யாரை பார்த்தா யாரு திமுக அண்ணா திமுக பயப்படுறதில்ல, அண்ணா திமுக திமுக பயப்படுறதில்ல. உடனே naam tamilar katchi அழிஞ்சிரும், naam tamilar katchi முடங்கிரும், naam tamilar katchi கலைஞ்சிரும். அப்போ வந்து எல்லாருக்கும் அந்த பயம் வந்து naam tamilar katchi தான். உடனே என்ன பண்றாங்க பார்த்தீங்களா, விஜய் கட்சி ஆரம்பிச்சா நாம் தமிழர் போயிடும், ஆதவ் அர்ஜுனா வந்தாருன்னா நாம் தமிழருக்கு போயிடுவாரு, வைகோ பிரிச்சுட்டாருன்னா நாம் தமிழருக்கு போயிடுவாரு, விஜய் கட்சி விஜயகாந்த் வந்தா நாம் தமிழர் போயிடும். அதெல்லாம் பயம் அவங்க. அதான் ஆரம்பத்துல இருந்து அவங்க பயம்தான். விஜய் வந்து தம்பி அவர் வந்து வரட்டும் அரசியலுக்கு, நான் வேணான்னு சொல்ல, நல்லவர் தான் விஜய் வந்து ஒரு சினிமாவில் இருக்கு, ஆனா இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு வந்திருக்கலாம், நல்லா சம்பாதிக்கிற பையன். உடனே இவர் வந்து வந்து ஒரு 2 வருஷத்துலலாம் முதலமைச்சர் ஆக முடியாது. விஜய் வந்து அரசியலுக்கு வந்தா நாங்கள் பாராட்டுறோம். ஆனா அந்த முதலமைச்சர் ரேஞ்சுக்கு பேசுறாரு பார்த்தீங்களா, அதுதான் வேணான்றார்.
ஏன் மேம் இவ்வளவு வன்மம் seeman மீது அவருக்கு, பழக்கருப்பை அவருக்கு, பழக்கருப்பை அவர்களுக்கு seeman மீது ஏன் இவ்வளவு வன்மம்?
யாருக்கு? அவர் பழக்கருப்பையா வந்து போகாத கட்சி இல்லை, இந்த மருமக வந்து எல்லா வீட்லையும் வாங்கி குடிச்சிட்டு எல்லா கட்சிலையும் வாங்கி சாப்பிட்டாரு இவரு. திமுகல போனாரு, அண்ணா திமுகல போனாரு, எல்லா கட்சிக்கும் போயிட்டு கடைசியில வந்து கமல் கிட்ட போய் டார்ச் ஆயிட்டு அதையும் விட்டு வந்துட்டாரு. இப்போ இவர் வந்து திமுக அப்படியே பேசினாதான் திமுகக்குள்ள நுழையலாம். இவர் வந்து திமுகக்குள்ள போகணும் தம்பி, அதுக்கு ஒரு வாய்ப்பு தேடுறாரு. திமுக வந்து யாரை வந்து அதிகமாக வந்து டார்கெட் பண்றாங்கன்னா சீமானை. அப்ப இவர் வந்து சீமானை பேசணும். இல்லை விஜய் கட்சிக்கு அவர் போக மாட்டாரு, அவர் பயங்கரமான ஆளு, எங்க வந்து கிடைக்குதோ அங்கதான் போவார் அவரு. ஒண்ணு வந்து விஜய் கட்சிக்கு போனா அங்க இருக்க பிள்ளைங்க எல்லாம் சேர்க்க மாட்டாங்க, ரசிகர்கள் தம்பி. இவர் சொல்றது வந்து முற்றிலும் தவறு. இவர் seeman வந்து டார்கெட் பண்ணாதான் திமுக கூப்பிடும். ஐயாவை கூப்பிடுங்க, சீமானை ஏத்துட்டாரா கூப்பிடுங்க, பழக்கிருப்பையை கூப்பிடுங்க, வாங்கயா இந்தாங்கய்யா வச்சுங்கய்யா சைடில் ஒரு பொட்டி அடிப்பாங்க, வாங்கிட்டு கொஞ்சம் வெயிட்டா இருக்கலாம். அதற்கு பேசுறாரு அவர் வந்து சீமானை பேசினாதான் அரசியல், seeman பேர் சொன்னால்தான் அரசியல். ஊடகத்தை பார்த்தீங்களா, ஒரு நேரத்துல சீமானை தவிர்த்தார்கள். சினிமா இந்த டிவி நியூஸ்ல எல்லாம் நம்ம அண்ணனோட பேர் இல்லாம அரசியலே இல்லை. இப்போ கேரளாவில இருந்து கழிவை கொண்டாந்து கொட்டினா யாரு ஆர்ப்பாட்டம் பண்ணது, போராட்டம் பண்ணது? அண்ணன் seeman. நீ கழிவை கொட்டினாலே திருப்பி அள்ளிட்டு போறான்ல, செஞ்சது seeman. இப்ப நாளான்னைக்கு நாங்க ஒரு இது பண்றோம். இன்னைக்கு வந்து 1000 இடத்துல உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடந்துகிட்டு இருக்கு, இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து அதுவும் வெற்றிகரமா முடியுது. இன்னைக்கு நிறைய பேர் சேர்ந்துகிட்டு இருக்காங்க, நூத்துக்கணக்கில் சேர்ந்துகிட்டு இருக்காங்க மக்கள். நிறைய பேர் வந்து காலையிலேருந்து எனக்கு தகவல் வந்து நிறைய பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க. நான் அன்னைக்கு வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில வந்து ஒரு பெண்ணை கற்பழிச்சு கொண்டாங்கல்ல, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். எதிர்ப்புன்னா சாதாரண எதிர்ப்புல பெண்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம், பெரிய லெவல்ல பண்றோம். என்னன்னா எந்த ஒரு ஆணும் தவறாக தன் விருப்பம் இல்லாத அந்த பெண்ணை தொட்டால் அவனை தூக்கணும், ஒரே தண்டனை மரண தண்டனை தரணும். அதற்காக நாங்கள் வந்து போராடுறோம். நாளான்னைக்கு போராடுறோம் தம்பி, பாருங்க. நாளைக்கு இப்பவே இந்த மேடையெல்லாம் உடைக்கிறானுங்களா, இன்னைக்கே
சரி,
ஆரம்பிச்சுட்டாங்க மேடையெல்லாம் உடைக்கிறதுக்கு. அவ்வளோ பயம், அந்த பயம் இருக்கட்டும்.
பல்வேறு விதங்களுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் அளிச்சீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல் கருடனுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.